எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். நம்முடைய தேவனால் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவரால் நிச்சயம் முடியும். தாவீதை அவனுடைய குடும்பம் புறக்கணித்தது. சொந்த குடும்பமே புறக்கணித்தாலும் கர்த்தர் தாவீதை அழைத்து அபிஷேகித்து மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு நம்முடைய சொந்த பந்தங்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், நம்மோடு கூட பிராண சிநேகிதனைப் போல் இருக்கிறவர்கள் கூட சில நேரத்தில் நம்மை அற்பமாய் நினைக்கலாம், நம்மை பலவீனன் என்று நினைக்கலாம், நம்மால் ஒன்றும் முடியாது என்று நினைக்கலாம், இவர்கள் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று பேசிக்கொள்ளலாம். ஆனால் கர்த்தரோ நம்மை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். இன்றைக்கு அவருடைய கரம் உங்களுக்காக செயல்படும், உங்களை மேன்மைப்படுத்தும். கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.